இந்தியாவின் உற்பத்தி துறையில் பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறிய குற்றச்சாட்டுக்கு மத்திய அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் இன்று காலை இரு அவைகளிலும் தொடங்கியது. மக்களவை நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, இந்தியாவில் உதிரி பாகங்களை இணைக்கும் பணிதான் நடைபெறுகிறது என்றும் உற்பத்தி அனைத்தும் சீனாவிற்கே சென்றுவிட்டது என்றும் குற்றம் சாட்டினார். நுகர்வோர்கள் அதிகளவில் இந்தியாவில் இருந்தாலும் உற்பத்தி துறையில் இந்தியா பின்தங்கியே உள்ளது என்றும் ராகுல் காந்தி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்து பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, காங்கிரஸ் உறுப்பினர் ராகுல் காந்தியின் கருத்தில் உண்மையில்லை என்று தெரிவித்தார். இதனிடையே வக்ஃப் சட்ட திருத்த மசோதா 2024 மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை மக்களவையில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கையை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவர் ஜெகதாம்பிகா பால் பாஜக MP Sanjay ஜெய்ஸ்வாலுடன் சேர்ந்து தாக்கல் செய்தார். கூட்டுக்குழுவிடம் வழங்கப்பட்ட ஆதாரங்களின் பதிவையும் அவர்கள் சமர்ப்பித்தனர்.